பதினெட்டாவது பாசுரம் திருப்பாவை. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே! நப்பின்னாய்! கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி யழைத்தனகாண் மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண் பந்தார் விரலி! உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். பதினெட்டாவது பாசுரம். இதனுடைய விளக்கம். மதநீர் பெருகுகின்ற யானையை உடையவனும் யுத்தத்தில் பின்வாங்காத தோள் வலிமை கொண்டவனுமான நந்தகோபரது மருமகளான நப்பின்னையை நப்பின்னையை வாசனை வீசும் கூந்தலையுடையவளே, கதவை திற. எல்லா இடத்திலும் கோழிகள் கூவுவதை பார். குருக்கத்திக் கொடியாலான பந்தலின் மேல் குயில் கூட்டங்கள் பலமுறை கூவுகின்றதை காண்பாய். பந்து விளையாட்டில் கண்ணை கண்ணனை தோற்கடித்தவளே, உன் கணவன் புகழை பாட வந்திருக்கின்றோம். உன் செந்தாமரை கையில் சீராக அடுக்கியிருக்கும் வளைகள் சப்தமிட மகிழ்ச்சியோடு வந்து கதவை திறந்து விடு. தொடரும்.